Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு ஒருவருக்கொருவர் வாழ்த்துங்கள். அருமையானவர்களே, வேதாகமம் நமக்கு கற்றுத்தருகிற விஷயம் ஒருவருக்கொருவர் நாம் வாழ்த்து சொல்லிக் கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வாழ்த்துக்கள் அவசியமானது. வாழ்த்துக்களின் நிமித்தமாக அநேகருடைய மனங்கள் மேற்கொண்டு வாழ்வதற்கும் மகிழ்ச்சி அனுபவிப்பதற்கும் அது ஏதுவாக இருக்கிறது. மரியாள் அவர்கள் கர்ப்பவதியாக இருக்கிற போது எலிசபெத் அவர்கள் வந்து வாழ்த்துகிறார்கள். இப்போ வாழ்த்துகிற பொழுது அந்த வாழ்த்தலை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கிற பொழுது வயிற்றிருக்கிற பிள்ளை துள்ளிற்று என்று பார்க்கிறோம். இந்த மகிழ்ச்சி என்பது மனதை சார்ந்தது மாத்திரமல்ல, முழு உணர்வை சார்ந்தது. இந்த மகிழ்ச்சியையும் இந்த உள்ளுணர்வினுடைய கிளர்ச்சிக்கும் வாழ்த்தல் அவசியமானதாக இருக்கிறது. நிறைய நிருபங்களை எழுதும்போது கூட சொல்லுகிறார், ஒருவருக்கொருவர் வாழ்த்துங்கள் என்று வாழ்த்தி எழுதுகிறார், வாழ்த்தி முடிக்கிறார். அருமையானவரே, இந்த வாழ்க்கையில் நாம் ஒருவருக்கொருவர் சந்திக்கிற பொழுது ஒருவருக்கொரு வாழ்த்தலை சொல்ல வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நல்ல நிகழ்வுகள், ஆசீர்வாதமான காரியங்களை முன்வைக்கிறார்கள் என்கிற போது நீங்கள் முதலாக சந்திக்கிற போது வாழ்த்தலை சொல்ல வேண்டும். சிலர்லாம் நினைப்பாங்க, கிறிஸ்தவர்கள் பிறந்த நாள் கொண்டாடலாமா, கல்யாண நாள் கொண்டாடலாமா, 25ஆம் வருஷம் 60ஆம் வருஷம் இதெல்லாம் கொண்டாடலாமா, எல்லா நாளும் விசேஷித்தது தானே. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவர் தேவனுக்கென்று விசேஷித்துக் கொள்ளுகிறார், அதை விசேஷித்துக் கொள்ளாதவனும் தேவனுக்கு என்று விசேஷித்துக் கொள்ளாமல் இருக்கிறார். அருமையானவர்களே, நீங்கள் எதை செய்தாலும் அதை தேவனுக்காக விசேஷித்துக் கொள்ள வேண்டும் என்று வேதாகமம் நமக்கு கற்றுத் தருகிறது. ஆனபடினாலே ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், திருமண வாழ்த்துக்கள், இப்படியான வாழ்த்தலை நீங்கள் பரிமாறிக்கொள்ளுகிற பொழுது அதை தேவனுடைய நாம மகிமைக்கென்று நீங்கள் பரிமாறிக்கொள்வீர்களானால் அது மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் கூட இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராவது இந்த நாளில் பிறந்த நாள் அல்லது திருமண நாள், ஒரு விசேஷமான நாட்களை இந்த நாளில் நீங்கள் முன்வைத்திருப்பீர்களானால் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்தலை இயேசு நாமத்தினாலே தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க சொல்லலை அவங்க சொல்லலைன்னு ஏதாவது வருத்தமா மனசுக்குள்ள இருப்பீங்கன்னா தயவு செய்து யாரை குறிச்சும் வருத்தப்படாதீங்க. தேவ நாமத்தினால இன்றைக்கு நான் உங்களுக்கு உங்களுடைய வாழ்த்தலை சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார், குடும்பத்தை கட்டுவார், நீங்கள் எதிர்பார்ப்பதை நிறைவேற்றுவார், உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆகவே தயவு செய்து உங்கள் வாழ்நாளில் நீங்கள் மற்றவர்களையும் வாழ்த்துங்கள். மற்றவர்கள் வாழ்த்து சொல்லுகிற பொழுதும் அதை ஆசீர்வாதமாகவே எண்ணுங்கள். இப்படிப்பட்டதான நினைவுகளில் நாம் தொடர்ந்து இருப்போமானால் நிச்சயமாகவே தேவனுடைய ஆசீர்வாதமும் தேவனுடைய வாழ்த்தலும் நம்முடைய வாழ்க்கையிலும் உரியதாக இருக்கும். இந்த முழு சமூகத்திலும் முழு உலகத்திலும் மனங்கள் இயங்குகிற விஷயம் வாழ்த்துக்கள் என்று ஒரு விஷயத்தை சொல்லலாம். வாழ்த்தலை, ஒரு விஷயம் விசாரிக்கலை, ஒரு காரியத்தை கேட்கல என்கிற மனங்கள் இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு தெரிந்த மட்டிலே உங்கள் உறவுகளில், உங்கள் பந்தங்களில், உங்களுக்கு இணக்கமானவர்களை அடிக்கடி நீங்கள் விசாரிச்சு வாழ்த்துன்னு சொல்லுங்க. இந்த வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். கடந்து போகிற இந்த வாழ்க்கையில் நீங்கள் விட்டு செல்கிற ஒவ்வொன்றும் ஒவ்வொருடைய மனதிலும் நீங்கள் விட்டு செல்கிற ஒன்றுதான் இந்த வாழ்க்கையில் மரணம் வரையும் இருக்கும். அவரவர் மரணம் வரையும். உங்கள் மரணம் ஆனாலும் அவருடைய வாழ்வு உங்களுக்குள்ளும் உங்கள் வாழ்வு அவர்களுக்குள்ளும் தொடரும். எப்படி என்று சொன்னால் ஒவ்வொருடைய மனதில் நாம் வாழ்கிற விதம் தான். ஆகவே நீங்கள் சந்திக்கிற நபரோடு சரி, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாழ்த்தலை சொல்ல தவறாதீர்கள். ஒருவேளை சொல்லாமல் இருக்கிற நபர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களும் அதை கிறிஸ்துவிற்கென்று சொல்லாமல் இருக்கிறார்கள், விசேஷித்துக் கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்று நினைத்து நீங்களே உங்களை நீங்கள் வாழ்த்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். இன்னும் அநேக காரியங்களை பரிமாறி நாம் அன்றாட வாழ்வில் கிறிஸ்துவுக்கு நேராக வளருவதற்கும் பெருகுவதற்கும் ஏதுவாக இருக்கும். தொடர்ந்து அடுத்த சந்திப்பில் சந்திப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.